Hello Thalapathy fans, ticket booking அப்படின்றது பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா அள்ளி விற்று தீந்துருச்சுங்க. நீங்கள் தலைகீழ நின்னாலும் ஃபஸ்ட் டேக்கு வந்து டிக்கெட் அப்படின்றது வந்து எங்கேயுமே கிடைக்காது. ஃபுல்லாக ஃபேன்ஸ் ஷோவாக இருக்கட்டும், மற்ற ஷோக்களாக இருக்கட்டும், எல்லா ஷோவும் வந்து பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா SOLD OUTுங்க. ஒரே நாளில் SOLD OUT, உடச்சி நொறுக்கி துவம்சம் பண்ணிட்டாங்க. அந்த மாதிரி ஒரு சம்பவம். இன்னும் டிக்கெட் ஃபஸ்ட் டேக்கு பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா ஃபஸ்ட் டேவாக இருக்கட்டும், செகண்ட் டேவாக இருக்கட்டும், தேர்ட் டேவாக இருக்கட்டும், ஃபோர்த் டே வரைக்கும், சண்டே வரைக்குமே பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா வெரி ஃபயரான ஒரு புக்கிங் வந்து போய்கிட்டு இருக்கு. வசூல் வேட்டை ஆரம்பம், அதில் மாற்றமே கிடையாது. வேற லெவலான ஒரு வசூல் வேட்டை இருக்குது. இப்போதைக்கு பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா ஃபஸ்ட் டேவாக இருக்கட்டும், செகண்ட் டேவாக இருக்கட்டும், மேக்ஸிமம் SOLD OUTுங்க. ஃபஸ்ட் டேக்கு SOLD OUT, ஒரு டிக்கெட் கூட கிடையாது தமிழ்நாடை பொறுத்தளவு. ரெண்டாவது நாள் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா மேக்ஸிமம், அதாவது 95% வந்து பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா SOLD OUTுங்க. இன்னும் டிக்கெட் அப்படின்றது வந்து கிடைக்க வாய்ப்பே இல்லை. GOAT சம்பவம் ஆரம்பம்.